Poongatru நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா மற்றும் இயற்கை மருத்துவர் டாக்டர் ஐஸ்வர்யா. இந்த கோடை காலத்துல நம்ம ரொம்ப காமனா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து வேர்க்குரு தொல்லை. ஸோ இந்த வேர்க்குரு நம்ம உடம்புல ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோடை காலத்துல, அதுவும் முக்கியமா கோடை காலத்துல நம்மளுக்கு இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு வர்றதை நம்ம பார்த்திருப்போம். எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோடைனால வெப்பத்தினால நம்ம உடம்புல வந்து நிறைய வேர்க்கும். ஸோ அந்த வேர்க்கும் பொழுது அந்த வியர்வை வந்து வெளியேறாம நம்மளுடைய சருமத்துல அடைபடும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த வேர்க்குரு வந்து வர ஆரம்பிக்குது. இந்த வேர்க்குரு பிரச்சனை அதிகமா யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவதாக யாருக்கெல்லாம் வந்து ரொம்பவே வேர்வை ஜாஸ்தியா வருமோ அவங்களுக்கு வரும். ரெண்டாவதா வந்து இந்த வெயில் காலத்துலயும் வந்து சமையல் அறையில ரொம்பவே அந்த உஷ்ணத்துல நின்று வேலை பார்க்குறவங்களுக்கு இது ரொம்ப காமனா வரும். அதே மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே பிசிக்கல் ஆக்டிவிட்டி ஜாஸ்தியா இருக்கக்கூடிய ஆளுங்க, அதாவது இந்த வெயில்ல வந்து வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகள் எல்லாருக்குமே இந்த வேர்க்குரு வந்து ரொம்பவே ஜாஸ்தி வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ரொம்பவே டைட்டான ட்ரெஸ் போடும் போதும் இந்த பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு வரும். இந்த வேர்க்குரு ஆனது நம்மளுடைய உடம்புல எங்கெல்லாம் ஜாஸ்தி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய கழுத்து பகுதி, நம்மளுடைய நெஞ்சு பகுதியில வரும். அதே மாதிரி நம்மளுடைய முதுகு பகுதியில வரும். எங்கெல்லாம் நம்மளுக்கு மடிப்புகள் இருக்கும், அதாவது கை எல்போ கிட்ட, கால் முட்டிக்கு பின்னாடி, இந்த மாதிரியான இடங்கள்ல எல்லாம் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வேர்க்குருனால பெரிய பாதிப்புகள் இல்லாட்டியும் நம்மளுடைய சருமத்துல வந்து அரிப்பு ஏற்படலாம், இரிட்டேஷன் ஏற்படலாம். அதே மாதிரி பார்க்கறதுக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கலாம். இதனால இந்த வேர்க்குருவை இயற்கை மருத்துவத்தின் வழி எப்படி அணுகலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவதா சந்தனம் பேஸ்ட்டை வந்து நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணிட்டு வரலாம். சந்தனம் வந்து கடையில நம்மளுக்கு கட்டையாவோ இல்ல பவுடராவோ நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ அதை நம்ம வந்து எதர் அரைச்சோ இல்ல அந்த சந்தன பவுடரை வந்து நம்ம பேஸ்டா மாத்தி நம்ம வந்து ஸ்கின்ல அப்ளை பண்ணிட்டு வரலாம். இது ரொம்ப கூலிங்கான நேச்சர்ல இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய இரிட்டேஷன் எல்லாம் வந்து சரி பண்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணிட்டு வரும். இரண்டாவதா எடுத்துக்கிட்டோம்னா aloe vera ஜெல். நம்மளுடைய சோற்றுக்கட்டாழை செடியில வந்து நம்ம இருக்கக்கூடிய அந்த ஜெல்லை எடுத்து அதை நம்ம மிக்சியில போட்டு அடிச்சு அது ஒரு பேஸ்ட் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதை நம்ம ரெகுலராக ஃபேஸில் எங்கெல்லாம் அந்த வேர்க்குரு இருக்கோ அங்கே நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த இரிட்டேஷன், அந்த இச்சிங் இதுல இருந்தெல்லாம் நம்மளுக்கு வந்து நிரந்தர தீர்வு கிடைக்கும். அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா முல்தானி மிட்டி. இது நம்ம எல்லாருமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நம்மளுக்கு ஈஸியாக நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இந்த முல்தானி மட்டியை நம்ம தண்ணி கூட மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட்டாக வந்து நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எக்ஸஸாக இருக்கக்கூடிய, அதாவது ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய வேர்வையை வந்து இதை அப்சார்ப் பண்ணி நம்ம ஸ்கின்னுக்கும் வந்து ஒரு கூலிங்கை வந்து கொடுக்கும். அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா ஒரு ஓட் மீல் மாஸ்க், அதாவது நம்மளுக்கு ரெகுலராக கிடைக்கக்கூடிய அந்த ஓட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதை வந்து நீங்கள் மிக்சியில் பவுடர் பண்ணி அந்த பவுடர் கூட கொஞ்சம் தண்ணி கலந்து ஒரு பேஸ்ட் ஆக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு எங்கெல்லாம் வேர்க்குரு இருக்கோ நீங்கள் அங்கெல்லாம் அப்ளை பண்ணிட்டு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா வாஷ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்கள் பாடியில் இருக்கக்கூடிய அந்த இச்சிங், அதாவது அந்த வேர்க்குருனால வரக்கூடிய அரிப்பை வந்து அது ப்ரிவென்ட் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த வேர்க்குரு வராம இருக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவதா நம்ம வந்து ரொம்பவே லைட்டான பருத்தி ஆடைகளை நம்ம உடுத்திட்டு வரலாம் இந்த சம்மர்ல. இரண்டாவதாக இந்த கோடை வெயில்ல நீங்க நிறைய வெளில போறதை தவிர்க்கலாம். அப்படியே ஏதாவது வேலை இருந்தாலோ காலையிலயோ இல்லை வந்து மாலையிலயோ நீங்க அந்த வேலையை வச்சுக்கோங்க. குறிப்பா பதினோரு மணில இருந்து நாலு மணிக்குள்ள வெயில்ல வெளில போறதை கண்டிப்பா தவிர்த்துருங்க. மூன்றாவதா எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நாளைக்கே கண்டிப்பா இரண்டு தடவை நல்லா குளிர்ந்த நீர்ல நீங்க வந்து குளிக்கணும். இது வந்து உங்களுடைய ஸ்வெட் கிளான்ஸை வந்து கிளியர் பண்றதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நம்ம கடைபிடித்து இந்த கடுமையான கோடை காலத்துல எந்த விதமான உடல் பாதிப்பும் இல்லாம நம்ம கடந்து செல்வோம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.